Damaaram சொந்தங்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் லூர்து சாமி. Damaaram ஓயாது முழங்கும் என்ற முழக்கத்தோடு நாம் அரசியல் நிகழ்வுகளையும் நாட்டு நடப்புகளையும் விவாதித்துக் கொண்டும் உரையாடி கொண்டும் வருகிறோம். அந்த வரிசையில் இன்று நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தஞ்சை புதுகை மண்டல செயலாளர் விசிகவினுடைய பட்டுக்கோட்டை நகர்மன்ற உறுப்பினர் தோழர் சதா சிவகுமார் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர் நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன். நீங்க நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். தோழர், இன்றைக்கு heart of the Tamil Nadu Vengaivayal அப்படிங்கிற ஒரு ஒற்றை சொல்ல வந்து நிற்குது. இந்த வேங்கைவயல் வந்து ஏறக்குறைய 2022ல இருந்து இன்னைக்கு 24 வரைக்கும் 2 வருடங்களை கடந்து வந்து நிற்குது. இன்னைக்கு திடீர்னு அவசர அவசரமா ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறதா ஒரு செய்தி வருது, நிலை அறிக்கைன்னு சொல்றாங்க அதை. இப்ப இந்த அறிக்கை வர்றதுக்கு ஒரு கொஞ்சம் 4-5 நாளைக்கு முன்னாடி நடிகர் விஜய் அவர்கள் வேங்கை வயல் போக போறாரு, வேங்கை வயல பரந்தூருக்கு எப்படி போனாரோ, அந்த விமான நிலையம் அமைக்கக்கூடிய அந்த பரந்தூருக்கு எப்படி போனாரோ அதே மாதிரி வேங்கை வயலுக்கு போக போறாருன்னு ஒரு செய்தி பரவலா இருந்துச்சு. அந்த செய்தி வந்துட்டு இருந்த சூழல்ல திடீர்னு இப்ப வேங்கை வயலுடைய குற்றப்பத்திரிகை 2 வருடமாக தாக்கல் செய்யாத சிபிசிஐடியினுடைய குற்றப்பத்திரிகை தாக்கலாயிருக்குன்னு சொல்றாங்க. இன்னைக்கு பலரும் பலரும் அதை குறித்து பேசுறாங்க. நீங்க உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற உங்களுடைய மண்டலத்துல இருக்கிற ஒரு ஊர் தான் அந்த வேங்கை வயல். இந்த வேங்கை வயல்ல தொடர்ச்சியா தொடக்க காலத்துல இருந்து அந்த போராட்ட களத்துல இருக்கீங்க. இந்த குற்றப்பத்திரிகை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வேங்கைவயல் தொடர்பான குற்றப்பத்திரிகைங்கிறது அப்பட்டமான சிபிசிஐடி ஒரு சாதி ரீதியான ஒரு அந்த கீழடுக்குகள்ல தலித் மக்கள் வந்து பல்வேறு ஒடுக்குமுறையை சந்திச்சு இப்பதான் பொது சமூகத்துல தன்னை வந்து அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் இப்பதான் மெல்ல மெல்ல அங்குலம் அங்குலமா நகர்ந்து ஒரு முன்னேறிய வகுப்புல அவங்க வந்துட்டு இருக்காங்க. வேங்கைவயல் சம்பந்தமான குற்றப்பத்திரிகை என்பது ஒரு பெரும்பான்மை சமூகத்தை திருப்திப்படுத்துவதற்கு ஆளும் அரசும் காவல்துறையும் கூட்டு சேர்ந்த ஒரு அம்பாக்கு வேலை. அவ்வளவுதான் இதை பத்தி சொல்ல முடியும். அதாவது தொடக்கத்திலிருந்தே காவல்துறையா இருக்கட்டும், சிறப்பு காவல் படையா இருக்கட்டும், சிபிசிஐடி தனிப்படையா இருக்கட்டும், எல்லாமே ஒரு மைண்ட் செட்ல, அதாவது இந்த குற்றச்சம்பவத்துல பட்டியல் சமூக மக்கள் தான் செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட இதை அணுகுனதுனாலதான் முடிவு வந்து அவங்க துவக்கத்துல என்ன நினைச்சாங்களோ அதை முடிவுரையா கொண்டு வந்திருக்காங்க. அவ்வளவுதான்.
இல்ல அதுதான் இப்ப சொல்றாங்களே தோழர், சயின்டிபிக்கா நாங்க இத்தனை முறை இத்தனை போன் காலை ட்ரேஸ் அவுட் பண்ணியிருக்கோம், இத்தனை இதை நாங்க எடுத்திருக்கிறோம், இதில் இந்த இவ்வளவு டெஸ்ட்டை பண்ணியிருக்கிறோம், இப்படிதான் அதுல இருந்து தான் நாங்க சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்களே, அதை நீங்க எப்படி மறுக்கிறீங்க?
இல்ல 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 அப்படி இல்லை. அதாவது முதல்ல அந்த வேங்கைவயல் கிராமத்துல வந்து அங்க இருக்கிற ஒரு 25 குடும்பத்துல உள்ள அத்தனை நபர்களுக்கும், குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை பேருக்குமே வாந்தி, பேதி, மயக்கம் உள்ளிட்டவை ஏற்படுது. இந்த உடல் உபாதையினால அவங்க பக்கத்துல இருக்கிற அரசு மருத்துவமனைக்கு போறாங்க. எல்லா பிள்ளைங்களையும் அடுத்தடுத்து அடுத்து தூக்கிட்டு போறாங்க. தொடர்ச்சியா அந்த மருத்துவர் அடுத்தடுத்து அட்மிஷன் ஆகும் பொழுது அவருக்கு வந்து முத நாளே வந்து டவுட் வரல. அடுத்தடுத்து அவர் பரிசோதனை, அந்த மருத்துவருக்கான அனைத்து பரிசோதனையும் செய்யறாரு. அந்த வகையில அடுத்தடுத்து வரும் பொழுது ஒரு 4 நாள் இருக்கும். அதன் பிறகுதான் உணவு சமைக்கிறதுலயோ அல்லது தண்ணீர்லயோ பிரச்சனை இருக்கும், தண்ணி தொட்டியை பாருங்கன்னு மருத்துவர் சொன்னதுக்கு பிறகு 4 நாள் கழிச்சு தான் இவங்க மேல போறாங்க.
ம். ம். ஆ.
அப்ப மேல போய் அந்த சுதர்சன், முத்துகிருஷ்ணன் உள்ளிட்ட ஒரு 3 பேர் மேல போய் பார்க்கும் பொழுது ஒரு திடப்பொருள் அங்க இருக்கு.
ம். ம். ம்.
அதன் பிறகு அங்க இருக்கிற ஊராட்சி மன்ற தலைவர் வந்துடுறாரு, எம்எல்ஏ வந்துடுறாரு, வருவாய்த்துறை வந்துடுறாங்க. எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் அவங்க கீழே இறங்கி எடுத்துட்டு வர்றாங்க. இதுதான் நடந்தது.
ம்.
உடனடியா அங்க இருக்கிற ஊராட்சி மன்ற தலைவர் உள்ளிட்ட அங்க வந்த எம்எல்ஏ உட்பட தண்ணியை டிஸ்போசல் பண்றாங்க.
ம். ம். ஆ. இல்ல அந்த டெஸ்டுக்கு எடுத்தெல்லாம் சொல்றது அந்த தண்ணி.
அந்த திடப்பொருளா இருக்கிற ஏதோ அந்த தண்ணிக்குள்ள இருக்கிற அந்த பொருளை எடுத்துட்டு வர்றாங்க.
ம்.
எடுத்துட்டு வந்ததுக்கு பிறகு தண்ணியை வந்து டெஸ்ட் பண்ணல, அந்த பொருளை தான் எடுத்துட்டு போறாங்க.
தண்ணியை டெஸ்ட் பண்ணலையா? ஆ.
தண்ணியை டிஸ்போசல் தான் பண்றாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் தான் காவல் நிலையத்துல புகார் கொடுக்குறாங்க. ஆனா ஆக்சுவலா இதுல வந்து மெட்டீரியல் எவிடன்ஸா அந்த தண்ணி பாதுகாக்கப்பட்டிருக்கணும்.
ம். ம். ம்.
அந்த டேங்கு உடைச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த டேங்க் உடைக்கப்பட்டிருக்க கூடாது.
ம்.
அதுதான் மெட்டீரியல் எவிடன்ஸ். ஒரு வழக்கு வந்து முடிகிற வரைக்கும் அந்த தண்ணி ஒரு பாதுகாப்பு வேலி போட்டு அந்த தொட்டியை பாதுகாத்திருக்கணும்.
ஆ. இல்ல எல்லா வழக்குலையும் அப்படித்தானே பண்ணுவாங்க.
எல்லா வழக்குலையும் அப்படிதான் பண்ணுவாங்க. விசித்திரமா இந்த வேங்கைவயல் பிரச்சனையில மட்டும் ஒரு பெரும்பான்மை சமூகம், இந்த பகுதியில நீங்க யாரை வேணாலும் கேட்டு பாருங்க, ஒரு ஊடகவியலாளரா உங்கள்கிட்ட சொல்றேன், யாரை வேணாலும் கேட்டு பாருங்க.
ஆ. ம். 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 ம்.
தமிழ்நாடு தழுவிய அளவுல நம்ம வந்து டெல்டா மாவட்டத்துலதான் சாணிப்பாலு, சாட்டையடி, கீழ்வெண்மணி உள்ளிட்ட அனைத்து சாதிய ஒடுக்குமுறை நில உடைமையாளர்களுக்கும் பட்டியல் சாதிக்கு எதிராக இருக்குங்கிறது ஒரு வரலாறாவே இருக்கு.
ம்.
ஆனா புதுக்கோட்டை மாவட்டம் மாறி ஒரு வன்கொடுமை நிறைந்த பகுதி தமிழ்நாட்டிலே கிடையாது.
ம்.
இது வெளியில வராத, அது கனிம வள கொள்ளையா இருக்கட்டும் அல்லது பட்டியல் சாதிக்கு எதிரான ஒடுக்குமுறையா இருக்கட்டும், எல்லாமே மிகப்பெரிய அளவுல அப்படியே அப்பட்டமா மூடி மறைக்கப்படுது.
ம்.
எல்லாத்துக்கும் காரணம் பெரும்பான்மை சமூகம், இங்க இருக்கிற அமைச்சர் பெருமக்கள் அப்படிங்கிற ஒரு சொல்லாடல் காவல்துறையால் கையாளப்படுது.
தோழர், இப்ப நீங்க சொல்றதுக்கும் அவங்க இப்ப சில போட்டோஸ் எல்லாம் வெளியிட்டு இருக்காங்க. அந்த மேல இருந்து இந்த இப்ப நீங்க சொல்ற அந்த பேர் உச்சரிக்கிறீங்களே சுதர்சன், முத்துராஜா, அந்த நபர்களுடைய போட்டோஸ் எல்லாம் அதுல இருக்கு. அவர்கள் தான் அங்க மேல ஏறி அதை பாக்குறாங்கன்னா இந்த போட்டோவை அவங்க வெளியிடுறாங்க. அந்த போட்டோக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
அதாவது அந்த பசங்களே எடுத்ததுக்கு இப்ப ஒரு மரணத்தின் உச்சத்துல ஒரு சூசைட் பாயிண்ட்லயோ அல்லது ஒரு விபத்துலயோ இருந்தா பெரும்பான்மையான பொது சமூகம் இப்ப அவனை காவாந்து பண்றதை விட செல்ஃபி எடுக்கிறதையும் அதை வீடியோ எடுக்கிறதுலயும் தான் முனைப்பு காட்டுறான்.
ம். ம்.
நீங்க ஊடகவியலாளரா உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி அவன் வந்து அதை வந்து எடுத்திருக்கலாம் போட்டோ. ஆனா அதுவாக கூட இருந்தாலும் அது பாதுகாக்கப்படுற ஒரு எவிடன்ஸா தான் இவங்க இருந்திருக்கணும். பட் அதை விட்டுட்டு இதை கசிய விடுறது யாரு அப்படிங்கிறது தெரியல. அதை தாண்டி இன்னொரு பெரிய மெட்டீரியல் எவிடன்ஸா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க அம்மா வந்து அவர்கிட்ட பேசினதா ஒரு தகவல் சொல்றாங்க.
ஒரு ஆடியோ
வந்திருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கிராமப்புறங்கள்ல பெரும்பாலும் வந்து ஒத்துக்காதரா, நீ ஒத்துக்கவே கூடாது, இது யதார்த்தமா உன்னை வந்து காவல்துறை வந்து பரவலா இப்ப வந்து விசாரிக்கிறவங்க வந்து நீ ஒத்துக்கமா, உனக்கு ஸ்கூட்டி வாங்கி தரேன், 2 லட்சம் ரூபாய் பணம் தர்றேன், நீ ஒத்துக்க, உனக்கு வந்து சன்மானம் தர்றேன் அப்படின்னு அவங்கள அன்பாவும் அச்சுறுத்தி இருக்காங்க, த்ரெட்டன் பண்ணி இருக்காங்க. ரெண்டும் நடந்திருக்கு. அப்ப இங்க இருக்கிறவங்களுக்கு
இப்ப அந்த அந்த ஆடியோ வந்து இவங்க போலீஸ் வந்து இவங்களை அச்சுறுத்தி ஒத்துக்க சொன்னதுக்கு அப்புறம் பேசுறது.
வெளியிடுறாங்க. ஆமா, அம்மா பேசுறாங்க,
அவங்க அம்மா பேசுறாங்க, ஒத்துக்காதப்பா, அவங்க என்ன சொன்னாலும் ஒத்துக்காதப்பா.
அதுதான் அதுதான் அதுதான். அதை தாண்டி இந்த ஆடியோ வந்து முதல் நாளே, அந்த முதல் நாளே இந்த ஆடியோ வந்துருச்சு. பட் இவங்க இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணதுக்கு பிறகு இதை வந்து அவங்க வெளியிடுறாங்க, என்னமோ பெரிய எவிடன்ஸா.
இல்ல தோழர், அது இதுதான் ஒரு பெரிய கேள்வியா இருக்குது. நியூஸ் 18ன்ற ஒரு மிகப்பெரிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, அந்த மீடியாவுக்கு இந்த செய்தி போகுது, இது காவல்துறையிட்ட இருந்ததா சொல்றாங்க. அப்ப காவல்துறையே நியூஸ் 18 சேனலுக்கு, நியூஸ் 18 சேனல் தமிழுக்கு வந்து கொடுத்து போட சொல்றாங்களா?
நிச்சயமா. அதாவது இப்ப பல்வேறு விதமான கேள்விகள் எழும்புது. சிபிசிஐடி மொத்தத்துல இயக்கவாதிகள், சமூக ஆர்வலர்கள், ஒட்டுமொத்த தமிழ் மக்கள், இவங்கள்ட்ட இருந்து இந்த சிபிசிஐடி அறிக்கைங்கிறது அம்பலப்பட்டு போச்சு. இது உண்மைக்கு புறம்பானது, இது பொய், இது புரட்டு, இந்த அறிக்கை என்பது யாரையோ திருப்திப்படுத்துறதுக்காக அரசும் காவல்துறையும் சிபிசிஐடியும் சேர்ந்து பண்ணின ஒரு வேலை அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாயிட்டு, அதை இவங்க பேலன்ஸ் பண்ண சமன் செய்ய இவங்க இந்த மாதிரியான தன் தரப்பு அறிக்கையை நியாயப்படுத்துவதற்கு சில யுத்தியை கையாளுறாங்க. அது போலீஸோட ஸ்டைல். அதான் இந்த வீடியோவா நம்ம பாக்குறோம், விடுதலை சிறுத்தை பாக்குது.
தோழர், இப்ப நீங்க இப்ப காவல்துறை நம்ம குற்றம் சாட்டிக்கிட்டே இருந்தாலும் காவல்துறையை வச்சிருக்கிறது இன்னைக்கு முதல்வர் தான், அவருடைய துறை. அப்ப இது வந்து ஒரு இவ்வளவு பெரிய சென்சிட்டிவான இஷ்யூ வெளியில வர்றத ஒரு முதல்வருக்கு தெரியப்படுத்தாம முதல்வர்கிட்ட இவ்வளவு சாட்சியங்கள் இருக்குன்னு இவங்க கூட ஒப்படைக்காமவா இந்த செய்தியை வெளியிடுவாங்க?
நிச்சயமா. நீங்க நல்ல கேள்வி இது. அதாவது முதல்வரோட கவனத்துக்கு போயிருக்கும். பட் ஆனா இப்ப சமீப காலமா விடுதலை சிறுத்தைகள்ங்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஒரு கூட்டணி வச்சிருக்கு, அரசியல் தேர்தல் நேரத்துல கூட்டணி. பட் இப்ப இடைப்பட்ட நாட்கள்ல நாங்க வந்து ஆளுங்கட்சியாகவும் செயல்படுறோம், எதிர்கட்சியாகவும் செயல்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. ஏன்னா ஆளுங்கட்சியா செயல்பட வேண்டியது கூட்டணி தர்மம், எதிர்கட்சியா செயல்பட வேண்டியது மக்கள் எழுச்சி தமிழர் மீது, விடுதலை சிறுத்தைகள் மீது வைக்கப்பட்டிருக்கிற நம்பிக்கை. இப்ப டங்ஸ்டனா இருக்கட்டும், ஸ்ரீமதியோட வழக்கா இருக்கட்டும், நம்ம கள்ளச்சாராயம் அந்த கள்ளக்குறிச்சியா இருக்கட்டும், எதுவா எல்லாரும் போராடி இருக்கலாம்.
கள்ளக்குறிச்சி.
ஆனா எழுச்சி தமிழர் விடுதலை சிறுத்தைகள் தலைமையில் நடத்தும் போராட்டம் தான் ஒரு கவனக்குவியலை ஏற்படுத்துது. அரசுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் அதை தொடர்புடைய அரசு கேந்திரங்களுக்கும் ஒரு கவனக்குவியலை தலைவரால் மட்டும்தான், எழுச்சி தமிழரால் மட்டும்தான் ஏற்படுத்துது. அதனால நாங்க எதிர்கட்சியாகவும் செயல்பட வேண்டிய இந்த மக்களை நாங்க நேசிக்கிறோம். இந்த மக்களுக்காக எழுச்சி தமிழர் தன்னுடைய வாழ்க்கையை ஒப்புக்கொண்டார். அதனால நாங்க வந்து ஒன்றும் இந்த ஆளும் அரசோடு டிபெண்ட் பண்ணல. கூட்டணி எந்த ஒரு சனாதன சக்திகள் இங்க வேரூனக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில ஒரு கூட்டணியை அமைச்சோம். ஆனா மக்கள் நலனுக்காக களத்தில் நிற்பதை விடுதலை சிறுத்தைகள் ஒருபோதும் தயங்காது.
சரி தோழர், இப்ப இந்த இவங்க மேலேயே குற்றம் சாட்டுறாங்க, மற்ற எந்த சந்தேகத்தையும் எழுப்புற மாதிரி செய்திகள் வரல. இப்ப இவங்க 3 பேரை மட்டும் டார்கெட் பண்றதுக்கு என்ன தோழர்? இப்ப நீங்க சொன்ன மாதிரி அங்க ஒரு 25 குடும்பம் இருக்கு. 25 குடும்பத்துல இந்த நீங்க சொல்ற முத்துராஜாவையும் இந்த சுதர்சனையும் இன்னொருவர் 3 பேர் ஒருத்தர் சொல்றாங்க, அவரையும் இல்ல அவங்க பேரை மட்டும் சொல்றதுக்கு சில எவிடன்ஸ் இல்லாமையா சொல்லுவாங்க?
அப்படி இல்ல, மேல ஏறினது இவங்க, 3 பேர் மேல ஏறுறாங்க, அதுக்கப்புறம் கீழே இறங்கி வந்துடுறாங்க.
இந்த
அதாவது இந்த வழக்கு கொடுத்ததுக்கு பிறகு தொடர்புடைய இந்த இடம் இருக்கிற சம்பந்தப்பட்ட காவல் சரகம் இருக்குல்ல, அங்க வந்து புகார் கொடுத்தப்ப வழக்கு எப்படி பதிவாகுதுன்னா SC/ST act வன்கொடுமை வழக்குல பதிவாகுது. வன்கொடுமை வழக்குல பதிவானா இந்த வழக்கில் அந்த கிராமத்தை சுத்தி உள்ள தொடர்புடைய சாதி இந்துக்கள், தலித் அல்லாதோர் காவல்துறையோட விசாரணைக்கு உட்படுத்தி இருக்க வேண்டும். ஆனா உட்படுத்தப்படல. அந்த முத்தையா, அதாவது ஊராட்சி மன்ற தலைவர் பத்மா, அவங்களோட கணவர் முத்தையா, முத்தையாவை நம்ம தொடர்ச்சியா பிளேம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா முத்தையாவோ அல்லது முத்தையாவோடு தொடர்புடைய அவருடைய சகாக்களையோ இவங்க காவல்துறை விசாரிக்கவே இல்லை. அப்ப வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் எதிரிகள் யாரா பார்க்கணும்னா தலித் அல்லாதோர் தானே வன்கொடுமை எதிரிகள், அவங்கள வந்து விசாரிச்சிருக்கணும். போலீஸுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கு. இந்த பகுதியில இந்த மாதிரியான வன்கொடுமை வழக்குகள்ல தொடர்புடைய
அப்ப அந்த முத்தையா இல்ல அந்த ஊராட்சி மன்ற தலைவர் அவங்களை சார்ந்தவர்கள் இப்ப அந்த அந்த ஊராட்சி மன்ற அந்த மோட்டர் போடக்கூடியவரா ஒருத்தர் பணியில போடுறதுலதான் அந்த இஷ்யூ வந்துச்சுன்னு சொல்றாங்க. அவரு யாரையுமே
காவல்துறை விசாரிக்கல.
அப்ப விசாரணை இல்லாம
விசாரணை இல்லாம இந்த 25 குடும்பத்துலதான் DNA test எடுத்தாங்க. இந்த 25 குடும்பத்தோட செல்போன் டவரை தான் பார்த்தாங்க. இந்த 25 குடும்பத்தை தான் திருப்பி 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 விசாரணை பண்ணாங்க.
தலித் அல்லாதோரை இதுல விசாரணை, அதாவது உதாரணத்துக்கு ஒரு 1980-85 அந்த ஊரை நான் சொல்ல விரும்பல, அந்த பகுதியில ஒரு SC/ST atrocity நடக்குது, மிகப்பெரிய கலவரம். அந்த கலவரத்துல ஒரு ராமன் அப்படிங்கிறவரோ அல்லது லட்சுமி யாரோ எனி ஒன் பர்சன் ஒரு அக்யூஸ்ட், அது முடிஞ்சிருச்சு. அடுத்து இப்ப 2022 ஒரு அட்ராசிட்டி அதே ஊர்ல நடக்குது. ராமனோட பையன் குமார் தான் திருப்பி அக்யூஸ்ட். அப்ப அந்த சாதிய ஆதிக்க மனநிலைங்கிறது அந்த மரபு வழியில தான் வருது. அப்பா ஒரு அக்யூஸ்ட், அதுக்கடுத்து புள்ள ஒரு அக்யூஸ்ட், இப்படிதான் அந்த சாதிய ஆதிக்க மனநிலைங்கிறதே வருது. அப்ப பிராக்டிக்கலாவே காவல்துறை என்ன பண்ணிருக்கணும்னா, அந்த பகுதியில இருக்க இந்த மாதிரியான சாதிய ஆதிக்க மனநிலையில உள்ள காவல்துறையால் கண்காணிக்கப்படுகிற அல்லது ஏற்கனவே வழக்குல இருக்கிற எதிரிகளை அல்லது குற்றவாளிகளை இனம் கண்டு அவர்களை விசாரணைக்கு உட்படுத்தி இருக்கணும். அதை உட்படுத்தல. இவங்களோட மைண்ட் செட் ஃபுல்லாவே வேங்கைவயல் பட்டியல் சாதிக்குள்ளேயே இந்த வழக்கை முடிக்கணுங்கிறது தான் இவங்களோட நோக்கம்.
இப்ப சில தமிழ் தேசிய ஊடகங்கள், அந்த தமிழ் தேசிய ஊடகம் வலையொலியில, அதாவது யூடியூப்ல இருக்கிற செயல்படுற சிலர் சொல்றாங்க, அந்த ஊருக்கு நான் நேர்ல போனேன், அந்த ஊர் வந்து ரொம்ப இதுவரைக்கும் எங்க ஊர்ல வந்து சாதிய மோதல்களே ஏற்பட்டதில்ல, சாதிய வேறுபாடுகளே இங்க இருந்தது இல்லைன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
நிறைய ஊர்ல அரசு வந்து விருது கொடுத்திருப்பாங்க. விருது கொடுத்ததுல என்னன்னா, வழக்கு வந்து காவல்துறையில பதிவாகாம மனுவாவே முடிஞ்சிருக்கலாம். அந்த மாதிரி விருது கொடுக்கிற ஊர்ல பர்டிகுலரா ஆய்வு செஞ்சு பார்த்தா சாதிய ஒடுக்குமுறை அங்கதான் நிறைந்திருக்கும். ஏன்னா ஒரு தலித்து ஒரு மனுவை எழுதி தன்னை அடிச்சவனையோ தன்னை காயப்படுத்தினவனையோ அல்லது தன்னை சாதி ரீதியா ஒடுக்குனவனையோ மனு கொடுக்க கூட அவன் காவல் நிலையம் அந்த வீட்டை தாண்டி போக முடியாது. அப்ப ஒடுக்குமுறைங்கிறது அங்கதான் நிறைந்திருக்கு. அரசு அங்கதான் சிறந்த கிராமமா பணமும் கொடுக்குது, பரிசும் கொடுக்குது, பரிவட்டமும் கட்டுது.
அடிப்படையில அந்த ஊர் எப்படி தோழர் வேங்கைவயல்? ஏன்னா அந்த வேங்கைவயல் அந்த பிரச்சனை வந்தப்ப நிறைய விஷயங்கள் அங்க வந்துச்சு. திடீர்னு அன்றைக்கு இருந்த மாவட்ட ஆட்சியர் போய் ஒரு இரட்டை டம்ளர் முறைக்கு ஒரு இது நடந்தது, கோயில் நுழைவு போராட்டம் மாதிரி அவங்க உள்ள அழைச்சிட்டு அதெல்லாம் நடந்துச்சு.
இறையூர்ல அதாவது நான் வேங்கை வயல்னு சொல்லல, புதுக்கோட்டை முழுவதுமாக ஒரு வன்கொடுமை நிறைந்த பகுதியாக அறிவிக்க வேண்டிய தேவை இருக்குது. தொடர்ந்து அது பள்ளிக்கூடமா இருக்கட்டும், அல்லது கோவிலா இருக்கட்டும், அல்லது பொது இடங்களா இருக்கட்டும், அல்லது வர்த்தக வணிக நிறுவனங்களா இருக்கட்டும், எல்லா பகுதியிலையும் சாதிங்கிறது புரையோடி போச்சு இங்க. ஆனா காவல்துறை வந்து இங்க இருக்கிற ஒரு பெரும்பான்மை சமூகத்துக்கு துணை போகுது. அதாவது வேங்கைவயல் மட்டும் கிடையாது, இந்த புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதும் வன்கொடுமைங்கிறது நிறைந்திருக்கு. வேங்கைவயல் இப்ப இந்த மாதிரியான அட்ராசிட்டினால வந்து இது தமிழகம் முழுவதும் இந்தியா முழுவதும் ஊடகங்களின் வாயிலாக வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. ஆனாலும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. வழக்கம் போல எப்படி வந்து மனுவாவே காவல் நிலையத்துல வச்சிருப்பானோ, சிஎஸ்ஆராவே காவல் நிலையத்துல வச்சிருப்பாங்களோ, அதே மாதிரி ஒரு படி மேல சிபிசிஐடியா முடிச்சிட்டாங்க, அவ்வளவுதான். ஆனா இதை நம்ம வந்து ஏத்துக்கிறதா இல்லை. இது வந்து ஒரு வரலாற்று பிழை.
சரி தோழர், இப்ப நீங்க இதை சிபிசிஐடி இந்த மாதிரி ஒரு அறிக்கையை கொடுத்துருச்சு. இதுக்கப்புறம் அப்படின்னா சிபிஐல எந்த அளவுக்கு அந்த உண்மை வெளிவரும்னு நினைக்கிறீங்க?
கரெக்டு தான். ஆனா நம்ம வந்து ஒரு ஒரு நியாயமான ஒரு அமைப்பு இருந்தா போதும். இப்ப நம்மள மாதிரி எழுச்சி தமிழர் தலைமையிலான விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் உள்ளிட்ட சமூக நீதியை விரும்புகிற தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற இயக்கங்கள், வழக்கறிஞர்கள், சமூக ஆர்வலர்கள், இவங்களோட கவனம் முழுவதும் வேங்கைவயலை நோக்கி வந்துருச்சு. தப்பு பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை, தப்பு பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த தப்பை மூடி மறைக்கலாம்னு நினைச்சாங்க, முடியல. இப்ப அம்பலப்பட்டு போய் நிக்கிறாங்க. அதனாலதான் இந்த வீடியோ கசிவுகள் எல்லாம் தங்களை நியாயப்படுத்திக்கிறதுக்கு, தங்கள் தரப்பை நியாயப்படுத்துறதுக்கான வேலை தான் இது.
அது அவங்கள நியாயப்படுத்துற மாதிரி இருக்கா அந்த ஆடியோலாம்?
அவங்க திருப்தி அடைஞ்சிக்க வேண்டியதுதான். பட் மக்கள் நம்பல. மக்கள் மன்றத்தில் இந்த சிபிசிஐடி அறிக்கை என்பது அம்பலப்பட்டு விட்டது.
சரி தோழர், இப்ப இந்த குற்றப்பத்திரிகையில இவங்க 3 பேரையும் குற்றவாளின்னு சொல்லியிருக்காங்க. அந்த 3 பேரையும் கைது பண்றதுக்கான நடவடிக்கை எடுத்துட்டாங்களா?
ஏற்கனவே 6 மாதத்துக்கு முன்னாடி கஸ்டடியிலேயே வச்சிருந்தாங்க. அப்பயே அவங்க வந்து அது நியாயமாக இருந்திருந்தால், அது உண்மையிலேயே அந்த விசாரணையின் இறுதி முடிவு அவங்க தான் செஞ்சாங்கன்னு இருந்திருந்தா அன்னைக்கே அவங்க கைது பண்ணி ரிமாண்ட் பண்ணிருக்கலாம். ஆனா பண்ணல. பல நூறு பல ஆயிரம் விடுதலை சிறுத்தைகள் அந்த நீதிமன்ற வளாகத்திற்கு எதிரே முற்றுகையிட்டோம். வேற வழி இல்லை, விட்டுட்டாங்க. அதன் பிறகு திருப்பி ஒரு 2-3 மாத 4 மாத கால அவகாசம் எடுத்துக்கொண்டு வேற வழியே இல்லை. திருப்பி அவங்களோட ஆக்டிவிட்டி என்னன்னா அவர்களை தன்வசப்படுத்துவது, அவர்களை தனிப்பட்ட முறையில் ஆசவசப்படுத்துவது, அவர்களை தனிப்பட்ட முறையில் பரிசு தொகை கொடுப்பதாக இதுல வந்து வழக்கை வந்து நாங்க சீக்கிரமா நாங்க இதை வந்து சார்ஜ் ஷீட் போட்டு முடிச்சிடுறோம், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, ஆனா நீங்க ஒத்துக்கணும் அப்படிங்கிற மூல செலவையில் அவர்கள் இந்த 6 மாத காலமா இறங்குனாங்க. அதை தாண்டி அவர்கள் அறிக்கை, அவர்களுடைய புலன் விசாரணை நேர்மையாக இருந்திருந்தால் அவங்க கைது பண்ணிருக்கணும்.
இப்ப
இதுல இருந்தே நீங்க தெரிஞ்சுக்கலாம் சிபிசிஐ யாரையோ திருப்திப்படுத்த, அவ்வளவுதான்.
சரி தோழர், இப்ப இன்றைக்கு முதல்வர் வந்து வேங்கைவயல் குறித்து வதந்திகளை பரப்பாதீங்கன்னு சொல்றாரு. தமிழர் தலைவர்னு அறியப்பட்ட திராவிடர் கழக தலைவர் கி வீரமணி அவர்கள் வேங்கை வயல்ல குற்ற அரசு வந்து நல்லா செயல்பட்டிருக்கு, அதை நீங்க குற்றம் சாட்டாதீங்கன்னு சொல்றாரு. இதையெல்லாம் எப்படி எடுத்துக்கிறது? இதுல உங்க தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் இதை வந்து சிபிஐக்கு கொண்டு போகணும், இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, வழக்கு கொடுத்தவன் மேலேயே நீங்க வந்து வழக்க இதை சொல்றதுன்னா எப்படி ஏத்துக்க முடியும்னு கேக்குறாரு. அதே மாதிரி முற்போக்கான வழக்கறிஞர்கள் பாப்பா மோகன் போன்ற வழக்கறிஞர்கள், எவிடன்ஸ் கதிர் போன்ற களப்பணியாளர்கள்லாம் அவங்களும் இதை எப்படி, இது மிகப்பெரிய வரலாற்று பிழைன்னு குரல் எழுப்புறாங்க.
மோகன். ம் ம்
இதை எப்படி பாக்குறது? ஏன்னா ஒரு சாரார் இங்க இருந்து இப்படி பேசுறாங்க, பாப்பா மோகன் போன்றோர், எழுச்சி உங்களுடைய தலைவர், இவங்க எல்லாம் இப்படி பேசுறாங்க.
ம்
முதல்வர், திராவிடர் கழக தலைவர், இவங்க எல்லாம் வேற மாதிரி சொல்றாங்க. அது உண்மை அப்படிங்கிற மாதிரி இவரு திராவிடர் கழக தலைவருடைய அறிக்கை வந்து அப்படிதான் சொல்லுது.
ம் ம்
முதல்வர் வந்து நீங்க இதை பரப்பாதீங்க அப்படின்னு சொல்றாரு.
ம் வலியும் வேதனையும் உள்ள சமூகத்திற்குத்தான் அந்த சமூகத்துடைய, அந்த சமூகத்தின் மீதான அந்த சமூகம் வந்து வீண் பழியை சுமந்துடக்கூடாது, இது ஒரு வரலாற்று பிழையாயிடும், அவங்கள நம்ம நீதிக்கு முன் நிறுத்த வேண்டும், அந்த மக்களுக்கான சமூக நீதி கிடைக்க வேண்டும்னு அக்கறைப்படுவாங்க.
இதை எப்படி எடுத்துக்கிறது?
உதாரணத்துக்கு ஐயா வீரமணி அவர்களுடைய அந்த திராவிட கழகத்தில் கடவுள் மறுப்பு மட்டும் பிரதான கொள்கை கிடையாது, சாதி மறுப்பும் பிரதான கொள்கை. ஆனால் தொடக்க காலத்தில் இருந்தே அவர்கள் கடவுள் மறுப்பை மட்டுமே வைத்து ஒரு அரசியல் நடத்தி வருகிறார்கள். ஆனா தந்தை பெரியாருடைய சாதி மறுப்பு என்பதை அவர்கள் எந்த இடத்துலையுமே வலுவாக சொல்ல கிடையாது. அதனால அவங்க வந்து இதை வந்து ஒரு ஒரு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான நியாயமா அடித்தட்டு மக்களுக்கு அவங்க வரமாட்டாங்க. அதே மாதிரிதான் நம்ம முதல்வரையும் நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா அவர் வந்து ஒரு முதல்வர் பதவியில அடுத்த ஆட்சியை நோக்கி இருக்கிறார். எங்களுக்கு ஆட்சி பெருசு இல்ல, விடுதலை சிறுத்தைக்கு ஆட்சி பீடமோ அரசு பதவியோ பெருசு கிடையாது. எங்க தலைவர் வந்து எம்எல்ஏ பதவியே தூக்கி எறிஞ்சிட்டு வந்த தலைவர். அப்படிங்கும் போது இந்த மக்களுக்கு ஒரு நெருக்கடிங்கும் பொழுது களத்தில் நிற்பவர் எங்க தலைவர். அது மாதிரி இடதுசாரி அமைப்புகள் அவங்க வந்து வேங்கை வயலை பத்தி அக்கறைப்படுறதுல வந்து ஒன்னும் பெரிய ஆச்சரியம் கிடையாது. ஏன்னா அவங்க மக்களோடு இருப்பவர்கள், இந்த மண்ணை நேசிப்பவர்கள், இந்த மக்களுக்கான விடுதலை பாதையில் நிற்பவர்கள். அதனால அவங்க அந்த பக்கம் நிக்கிறாங்க, இவங்க இந்த பக்கம் நிக்கிறாங்க. பெருசா இதுல ஒன்னும் சொல்ல கிடையாது.
தோழர், இப்ப நம்ம ஏற்கனவே வேங்கை வயல்ல நடந்த தொடக்க காலத்துல இருந்ததும் அந்த வழக்குல ஆரம்பத்துல இருந்து இவங்க ஒன் சைடா போயிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த நீங்க சொல்றீங்க.
ம் ஆமா ஆமா.
ஆரம்பத்துல இருந்து அவங்க வந்து ஒத்துக்க சொல்லிட்டே வந்தாங்க, இப்ப அதையே அவங்க வந்து உண்மைன்ற மாதிரி பேசுறாங்கன்னு சொல்றீங்க உங்க தரப்புல இருந்து.
ஆமா. ம் ம்
இப்ப இருக்கிற சூழல்ல இந்த குற்றப்பத்திரிகை வந்ததுக்கு அப்புறம் இறுதியா வேங்கை வயலுக்கு என்ன செய்யணும்?
ம் ம் ம்
ஏன்னா நீங்க அங்க இந்த புதுக்கோட்டை தஞ்சையினுடைய மண்டல செயலாளரா இருக்கிறதுனால இந்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
ம் ம்
இப்ப வேங்கை வயல் வழக்குல இந்த மாதிரி வந்திருக்கிறதுக்கு என்ன நடக்கணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
அதாவது தமிழக அரசு முதல்ல இதுல நேர்மையை நீதியை நிலைநிறுத்துவதற்கு காவல்துறையை தன்னகத்தே கொண்டுள்ள முதல்வர் வந்து மௌனம் காக்கக்கூடாது. அதுதான் எங்களோட பிரதான கோரிக்கை. தொடக்க காலத்திலிருந்தே காவல்துறையோட அணுகுமுறையும் நடவடிக்கையும் இதுல குற்றவாளி தலித்துகள் தான் அப்படிங்கிற போக்க கைவிடணும். இல்லாட்டி மக்கள் மன்றத்துல அவங்க அம்பலப்பட்டு போயிருவாங்க. அதை தாண்டி அந்த அவங்களோட அணுகுமுறை துவக்கத்திலிருந்தே அந்த தண்ணி டேங்கு பாதுகாக்கப்பட்டிருக்கணும், பாதுகாக்கப்படலை. அதுதான் மெட்டீரியல் எவிடன்ஸ், வழக்குக்கான மெட்டீரியல் எவிடன்ஸ்.
மெட்டீரியல்.
அந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அதை வந்து அவங்க வந்து முற்றாக இடித்து விட்டார்கள். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வந்து அந்த சம்பவம் நடந்த ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே தண்ணியை திறந்து விட்டாங்க. அதுவும் பாதுகாக்கப்படணும். அதாவது ஒரு திருடன் இருக்கட்டும், திருடன் வந்து ஒரு வீட்டுல வந்து ஒரு திருடிட்டு போனா ஏதாவது ஒரு எவிடன்ஸை விட்டுட்டு போவான். அந்த மாதிரி அந்த தண்ணிக்குள்ள வந்து ஆய்வு பண்ணா ஏதாவது ஒண்ணு கிடைச்சிருக்கும். அதையும் அவங்க தவற விட்டுட்டாங்க. அதன் பிறகு அந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டி 2 வருஷமா அது வந்து பயன்பாட்டிலே வரல. அதை நீங்க கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் கோரிக்கை வைக்கிறாங்க, அந்த தண்ணி டேங்க எங்களுக்காவது கொடுங்கன்னு. அப்ப துவக்கத்தில் இருந்தே அங்க இருக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களோட மனநிலை என்னன்னா, இவங்களுக்கு சேரியில ஒரு தண்ணி தொட்டி தேவையா, இவன் வழக்கம் போல நம்மளை அண்டி நின்னு நம்ம பிடிச்சதுக்கு பிறகு அப்படி ஓரமா நின்னு பிடிச்சிட்டு போக வேண்டியதானே, இவனுக்கு என்ன அவ்வளவு ஸ்பெஷலிட்டிஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு போக்கு அங்க இருந்திருக்கு. அப்ப அவனோட நோக்கம் அந்த தண்ணி தொட்டியை முற்றாக அகற்ற வேண்டும்ங்கிறது தான் நோக்கம். அது அந்த விளைவாக கூட இது இருக்கலாம். ஆக இந்த விசாரணை என்பது குற்றவாளியை கண்டுபிடிப்பதற்கான எந்த நடவடிக்கையையும் காவல்துறையோ சிறப்பு படையோ சிபிசிஐடியோ எடுக்கல. இவங்க இவங்களை வச்சு இந்த வழக்கை முடிச்சிடணும் அப்படின்னு இவங்க முடிச்சிட்டு இவங்க நகர்த்தி கொண்டு வந்துட்டாங்க. ஆனா இதுல வந்து சிபிஐ விசாரணைக்கு இது தமிழக அரசு உத்தரவிட வேண்டும், நீதியை நிலைநிறுத்த வேண்டும். இது வந்து ஒரு மிகப்பெரிய வரலாற்று பழி, ஒரு வரலாற்று பிழையா போயிடும். அல்லது இது இந்த மாதிரி இது நடந்ததுன்னா, அதாவது 1 to 1 ஒரு பையன் ஒருத்தனை பேசினானா அவன் 2 பேரும் கை கலப்பாயி விட்டுருவான். ஆனா பட் வேற மாதிரி பேசினானா அவன் என்ன சொல்லுவான், ஒரு பக்கத்துல இருக்க கட்டையோ கம்பையோ எடுப்பான். பக்கத்துல ஒருத்தன் போய் அதை மறிக்கும் பொழுது எங்க குடும்பத்தை பத்தி பேசிட்டான், எங்க அம்மாவை பத்தி பேசிட்டான், நான் விட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு எதிர்வினை இருக்கும் அவன்கிட்ட. அதே மாதிரி என்னோட கட்சியை பத்தி பேசிட்டான், என்னோட தலைவர், அவன் மானசீகமா யாரை நேசிக்கிறானோ அவங்கள பத்தி பேசினா விட மாட்டான் அவன். அது மாதிரி யாருமே தன்னோட தாய், தன்னுடைய தங்கை, தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் உண்ணும் உணவில் மலத்தை சொந்த சமூகத்தை சொந்த குடும்பத்துக்காரன் அந்த 25 பேர் தான் அதை பயன்படுத்துறான், அவன் போய் கலக்க மாட்டான். பிராக்டிக்கலா திங்க் பண்ணாலும் இதான் உண்மை. ஆனா இந்த காவல்துறை ஒடுக்கப்பட்ட மக்களை, தாழ்த்தப்பட்ட மக்களை ஒரு மிகப்பெரிய குற்றவாளி வளையத்திற்குள் சிக்க வச்சு ஒரு நூற்றாண்டு காலம் திரும்பினா கூட இனிமே இவங்க இந்த குற்ற உணர்ச்சியிலிருந்து மீளவே முடியாத அளவுக்கு இவங்களை கூனி குறுக வைக்கிறதுக்கான வேலையா இதை ஒரு ஆரிய சிந்தனையோட, ஒரு பார்ப்பனிய சிந்தனையோட இந்த வேலை மிகப்பெரிய அசைன்மெண்டா நாங்க நினைக்கிறோம். இதிலிருந்து தமிழக முதல்வர் மௌனம் காத்ததை விட்டுவிட்டு ஒரு அதிரடியான உத்தரவை பிறப்பித்து சிபிஐ வசம் இந்த வழக்கை ஒப்படைக்க வேண்டும். அதை தாண்டி தமிழக முதல்வருக்கு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, வேங்கை வயல்ல ஒரு சொந்த சாதி, சொந்த சமூகம், எங்களோட சகோதரர்களை ஏற்கனவே உடல் ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்கள போய் என்ன நடந்ததுன்னு அங்க போய் அவங்கள நேர்ல ஆறுதல் சொல்ல கூட வழி இல்லாம நாங்க இருக்கோம். திறந்த வெளி சிறைச்சாலையில் அவங்க முற்றாக சேரியும் ஊரும் இன்னைக்கு தனிய பேரிக்காடு வச்சு அடைச்சிருக்கிறாங்க. யாரும் பார்க்க முடியல, என்ன நடக்குதுன்னு அங்க தெரியல. அவங்களோட நிலை என்ன, வழக்கம் போல இவங்களை அச்சுறுத்துறாங்களா, மிரட்டுறாங்களா, ஒத்துக்க சொல்றாங்களா, அவங்க உணவு அவங்களுக்கு கிடைக்குதா, என்ன சூழ்நிலையில அவங்க இருக்காங்க அப்படிங்கிற எந்த ஒரு விடயமும் எங்களுக்கு கிடைக்கல.
பேரிகார்டை வந்து எடுக்கணும். அனைத்து இயக்கவாதிகளும் மக்களும் சமூக ஆர்வலர்களும் நீதித்துறையை சார்ந்தவர்களும் அவங்களை பார்ப்பதற்கு காவல்துறை தமிழக அரசு அனுமதிக்கணும். இதுதான் நான் இறுதியா வைக்கிற வேண்டுகோள்.
நன்றி தோழர்.
நன்றி.